Trichy Kollidam பாலத்தில் நடுவில் உள்ள சிமெண்ட் கட்டையில் இரண்டு சக்கர வாகனத்தை ஓட்டி சாகசத்தில் ஈடுபட்ட இளைஞர்கள் வீடியோ வைரலாகி வருகிறது. இதுபோன்ற எல்லை மீறும் இளைஞர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளது. திருச்சி கண்டோன்மெண்ட் அருகே உள்ள ஒத்தக்கடையில் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி பெரும்பிடுகு முத்தையர் சமுதாய விழா கொண்டாடப்பட்டது. தமிழகம் முழுவதும் இருந்து ஏராளமானோர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். ஏராளமான இளைஞர்கள் திருச்சி மாநகருக்குள் புகுந்து பொதுமக்களுக்கு பல்வேறு விதமான இடையூறுகளை கொடுத்தனர். திருச்சி மாநகருக்குள் வரும் பொழுது புறநகர் பகுதிகளில் அவர்கள் செய்த அட்ராசிட்டிகள் ஏராளம். அப்போது கொள்ளிடம் பாலத்தில் நடுவில் உள்ள தடுப்பு கட்டையில் மேலே இருசக்கர வாகனத்தை தூக்கி வைத்து ஒருவர் சர்க்கஸில் சாகசம் செய்வது போல் ஆபத்தான முறையில் இரண்டு சக்கர வாகனத்தை ஓட்டியுள்ளார். அதனை இரண்டு புறமும் செல்போனில் சிலர் பதிவு செய்துள்ளனர். கொள்ளிடம் பாலத்தில் இவர்கள் செய்த அலம்பலில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. மாநகருக்குள் வருவதற்குள் கொள்ளிடம் பாலம் முழுவதும் பல்வேறு விதமான ஆட்டம் பாட்டம், சாலையை மறிப்பது, பேருந்து முன் தண்டால் எடுப்பது, கொள்ளிடம் பாலத்தின் மேலே உள்ள சிமெண்ட் கட்டையில் ஏறி கொடியை வைத்து ஆட்டுவது உள்ளிட்ட பல்வேறு விதமான செயல்களில் அவர்கள் ஈடுபட்டது பொதுமக்களை முகம் சுளிக்க வைத்தது. போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்படுத்தியும் இவர்களை காவல்துறையினர் ஏன் கண்டு கொள்ளவில்லை, நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கேள்வியும் பொதுமக்கள் முன் வைத்துள்ளனர். தற்பொழுது சென்டர் மீடியன் மேலே இளைஞர் பைக் ஓட்டும் வீடியோ சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி வருகிறது. சம்பவம் நடந்து மூன்று நாட்களாகியும் காவல்துறை அட்ராசிட்டியில் ஈடுபட்ட இளைஞர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இளைஞர்கள் செய்த அட்ராசிட்டி ஒரு வகையில் பொதுமக்களுக்கு தொந்தரவு ஏற்படுத்தியது என்றால் காவல்துறை அவர்கள் மீது எந்தவித நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தி உள்ளது.
அந்த ஆண்டி வாவுடா.